இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சியில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய நற்செய்தி. இன்றைய நற்செய்தியை இன்று வழங்குபவர் செல்வி சூடாமணி முத்துக்குமார். வாருங்கள், அவர் தரும் நற்செய்தியை கேட்போம்.
1958ல சீன அரசு ஒரு முடிவெடுக்கிறாங்க. நம்ம சாப்பாட்டுல 1% சாப்பாடை குருவிகள் சாப்பிடுது. அது எப்படி குருவிகள் சாப்பிடலாம்? ஏன் மக்கள் சாப்பிட வேண்டிய சாப்பாடை எப்படி குருவி சாப்பிட முடியும்? குருவி இருந்தா தானே சாப்பிடும், குருவியே இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு குருவியை எப்படிலாம் அழிக்கலாமோ அதுக்கெல்லாம் முடிவெடுக்கிறாங்க. குருவியை சுடுற மாதிரி போட்டி வச்சு அதுக்கு பரிசு தர்றது, அதே மாதிரி குருவி நூடுல்ஸ், குருவி ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து வெற்றிகரமா கடைசியில குருவியை அழிச்சிடுறாங்க. இப்ப இந்த குருவியை அழிச்சதுனால அவங்களுக்கு 1% சாப்பாடு திருப்பி கிடைச்சிருக்கணும்ல. ஆனா நம்ம பார்த்தோம்னா 4.5 கோடி மக்கள் இறந்து போயிட்டாங்க. அது எப்படி 4.5 கோடி மக்களால இறந்து போக முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, வெறும் குருவி சாப்பாடை மட்டுமா சாப்பிடும், புழு பூச்சியை சேர்த்து தானே சாப்பிடும். இப்ப இந்த குருவிகளே இல்லாததுனால புழு பூச்சி எல்லாமே பெருகி போயிருச்சு. அது வயலை போய் நாசம் பண்ணதுனால நிறைய மக்களுக்கு சாப்பாடு இல்லாம பஞ்சத்துல 4.5 கோடி பேர் இறந்து போயிட்டாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, உலகத்துல இருக்க எல்லா உயிரினமே இன்னொரு உயிரினத்தை சார்ந்துதான் இருக்குது. நம்ம ஒரு உயிரினத்தை அழிச்சா கூட அது இன்னொரு உயிரினத்தை பாதிக்கும். இன்னும் நான் வியந்த கட்டுரையை பத்தி நாளை பேசுகிறேன். நன்றி.